ரத்தி பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அடிச்ச ரத்தி பால்மா வெறும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. அறவிலையில நூடுல்ஸ் இருக்கா? இருநூறு ரூபாய் அடிச்ச கோழி நூடுல்ஸ் வெறும் நூறு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லின் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிச்ச அல்லின் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சலரோக நோயாளியா உங்களுக்கான அரிய வகையான குரக்கன் நூடுல்ஸ் அஞ்சூத்தி அறுபது ரூபாய் அடிச்சது வெறும் அஞ்சூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே. லெக்கோ பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிச்ச லெக்கோ பால்மா வெறும் ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. மீரா சியாக்கா பவுடர் வாங்கினா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் டெட்டோல் சோப் ஃப்ரீயா தராங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சஸ்டோயின் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாவு வேணுங்கன்னா கப் ஒன்று ஃப்ரீயா தந்து கொண்டிருக்கிறாங்க. ஊதுவத்தி எல்லாம் ஒவ்வொரு கொடுக்குறாங்களா? அறுநூறு ரூபாய் அடிச்ச ஊதுவத்தி வெறும் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்க. செடி சமன் பாதி விலையில கொடுக்குறாங்க மக்களே. இங்க வாங்க. நீங்கள் பிரியாணி செய்யணுமா? வெறும் பாசுமதி அரிசி ஒரு கிலோ அஞ்சூத்தி ஐம்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. முந்நூறு ரூபாய் கொக்கோ கோலா சோடா எடுத்தா நூறு ரூபாய் தண்ணி போத்தல் வந்து ஃப்ரீயா தராங்க மக்களே. பால் போனி அரிசி வெறும் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. இருநூற்றி பத்து ரூபாய் மூன்று ஜோக்கெட் எடுத்தீங்கன்னா ஒரு ஜோக்கெட் வந்து ஃப்ரீயா தராங்க மக்களே. ஒரு கிலோ தீட்டு அரிசி வெறும் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் அடிச்ச சூரியகாந்தி எண்ணெய் வெறும் எண்ணூற்றி நாற்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. காய் வியர்ஸ் welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறது ஹீரோ மல்டி மார்ட் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா இங்க வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் சிறந்த குறைவான விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட அழகு சாதன பொருட்கள் இருக்குது, எல்லாமே சிறந்த விலைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா சில பொருட்கள் வாங்கினா சில பொருட்கள் ஃப்ரீயா தந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சோடா சோடா வாங்கினா தண்ணி போத்தல் ஃப்ரீயா தராங்க. அதாவது அஞ்சு பேபி சோப் வாங்கினா ஒரு பேபி சோப் ஒன்று ஃப்ரீயா தராங்க. பாத்திரம் மினுக்கும் திரவம் வாங்கினா ஒரு சோப் ஒன்று ஃப்ரீயா தராங்க. ரெண்டு டொய்லெட் டிஷ்யூ வாங்கினா ஒரு டிஷ்யூ ஒன்று ஃப்ரீயா தராங்க. ரெண்டு மெழுகுதிரி வாங்கினா ஒரு மெழுகுதிரி ஒன்று ஃப்ரீயா தராங்க. சியாக்கா பவுடர் ஒன்று வாங்கினா ஒரு டெட்டோல் சோப் ஒன்று ஃப்ரீயா தராங்க. இப்படி எல்லாம் மெகா ஆஃபர்ல தந்து கொண்டிருக்கிறாங்க. சில பொருட்கள் வாங்கினா சில பொருட்கள் ஃப்ரீயா தராங்க. இதெல்லாம் எங்கேன்னு பாக்குறீங்களா? ஈரே மல்டி மார்ட்ல தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஈரே மல்டி மார்ட் எங்க இருக்குன்னு பாக்குறீங்களா? கோப்பா ரோடுல இருந்து உடும்புரா சந்திக்கு நூறு மீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்துல ஈரே மல்டி மார்ட் அமைக்கப்பட்டிருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லா அதிரடி ஆஃபர்ல தந்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சில பொருட்கள் வாங்கினா சில பொருட்கள் ஃப்ரீயா தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க மக்களே. இந்த மாதம் ஃபுல்லாவே ஆஃபர் தான். இந்த லொகேஷன், இந்த கடையின் டெலிஃபோன் நம்பர் வீடியோல போட்டுக்கொள்றேன். அதாவது இந்த கடை பாத்தி விடிய பாத்தீங்கன்னா ஏழு நாளுமே திறந்திருக்கும். விடிய ஆறரையில இருந்து இரவு பதினோரு மணி மட்டும் திறந்திருக்கும். இங்க வாங்க மக்களே.
சூப்பர் மார்க்கெட் திறந்து மூன்று மாசம் என்றபடியால எல்லா பொருளுமே சிறந்த ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதை விட அழகு சாதன பொருட்கள், இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கு மக்களே. இந்த மாசம் ஃபுல்லாவே அதிரடி ஆஃபர் தான். விட பாத்தீங்கன்னா இங்க பார்க்கிங் வசதி எல்லாம் பிரம்மாண்டமா செய்திருக்கிறாங்க. நீங்க கார்ல வரண்டா கார்ல வரலாம், பைக்ல வரண்டா பைக்ல வரலாம், ஆட்டோல வரண்டா ஆட்டோல வரலாம். இப்படி பார்க்கிங் வசதி சும்மா பிரம்மாண்டம் எல்லாம் செய்திருக்கிறாங்க. உண்மையில நீங்க இங்க வாங்க, இந்த ஆஃபரை தவற தவற விடாதீங்க மக்களே. இந்த மாசம் ஃபுல்லா ஆஃபர் தான். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அதிரடி ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்காங்க. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. ஈரே மல்டி மார்ட்ல பாத்தீங்கன்னா அதிரடி விலைகளில எல்லா பொருளுமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மெயினா பாத்தீங்கன்னா பால்மா ஐட்டங்கள், பால்மா ஐட்டங்கள் பாத்தீங்கன்னா சிறந்த விலைக்கழிவுல தந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சகல மாவுமே இருக்குது, சகல பால் மாவுமே இருக்குது. எல்லாமே எல்லா பால் மாவுமே சிறந்த விலைக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அடிச்ச அங்கர் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ரத்தி பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அடிச்ச ரத்தி பால்மா வெறும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆஃபர் இந்த மாசம் ஃபுல்லாவே தந்து கொண்டிருக்கிறாங்க. லக்ஸ் பிரேமா எடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அடிச்ச லக்ஸ் பிரேமா வெறும் ஆயிரத்தி நூத்தி அறுபது தந்து கொண்டிருக்கிறாங்க. டைமண்ட் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது அடிச்ச டைமண்ட் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அன்லின் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிச்ச அன்லின் பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நொன்பெட் அங்கர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு அடிச்ச நொன்பெட் அங்கர் வெறும் ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. லெக்கோ பால்மா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிச்ச லெக்கோ பால்மா வெறும் ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அடிச்ச சஸ்டோயின் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாவு வேணும்னா கப் ஒன்று ஃப்ரீயா தந்து கொண்டிருக்கிறாங்க. அஞ்சூற்றி அறுபது அடிச்ச மீண்டின் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி எண்ணூறு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. நூத்தி எழுபது அடிச்ச உப்பு பேக் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு அடிச்ச கோல்ட் வின்னர் சூரியகாந்தி எண்ணெய் வெறும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க நின்று இடம் பாத்தீங்கன்னா ஈரே மல்டிமால் நின்று கொண்டிருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் பாத்தீங்கன்னா சிறந்த விலைகளில் வந்து கொண்டிருக்கிறாங்க. மெயினா அரிசி, பருப்பு, சோயா, இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. எல்லாமே சிறந்த விலைகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மல்டிமார்ட் பாத்தீங்கன்னா திறந்து மூன்று மாசம் கொண்டபடியால எல்லா பொருளுமே சிறந்த விலைகள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கிலோ ஆட்டக்காரி இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
மல்லி வெறும் முன்னூற்றி அறுபது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய மல்லி வெறும் அஞ்சூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் பிரியாணி செய்யணுமா? வெறும் பாசுமதி அரிசி ஒரு கிலோ அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கிலோ உடையல் அரிசி வெறும் இருநூற்றி அறுபது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கிலோ தீட்டு அரிசி வெறும் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. பால் போனி அரிசி வெறும் ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. ஈக்கு தீட்டு அரிசி வெறும் ஒரு கிலோ இருநூற்றி நாலு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. பொன்னி அரிசி வெறும் ஒரு கிலோ இருநூற்றி நாற்பதுக்கு தந்து கொண்டிருக்கிறாங்க. வெள்ளப்பச்சை அரிசி வெறும் ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. சோயா வெறும் முன்னூற்றி இருபது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க அவிச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், கறி ஆச்சியும் சாப்பிடலாம். சன்னப்பழம் பாத்தீங்கன்னா இருநூற்றி முப்பத்தஞ்சு சன்னப்பழம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் அடிச்ச சூரியகாந்தி எண்ணெய் வெறும் எண்ணூற்றி நாற்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் பாத்தீங்கன்னா சரி சமன் குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இது எங்கேன்னு பாக்குறீங்களா? உரும்புரா சந்திலிருந்து கோப்பா பக்கம் திரும்பி உரும்புரா சந்திலிருந்து நூறு மீட்டருக்கு இடைப்பட்ட வகையில அமைக்கப்பட்டிருக்குது ஈரே மல்டிமார்ட். இந்த மல்டிமார்ட் பாத்தீங்கன்னா திறக்கப்பட்டு மூன்று மாசம் என்றபடியால வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் சரி சமன் குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் ஒன்று பிரிமா நூடில்ஸ் முன்னூத்தி அறுபது ரூபாய் அடித்த பிரிமா நூடில்ஸ் வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அரை விலையில நூடில்ஸ் இருக்கா? இருநூறு ரூபாய் அடித்த கோழி நூடுல்ஸ் வெறும் நூறு ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. சலரோக நோயாளியா உங்களுக்கான அரிய வகையான குரக்கன் நூடுல்ஸ் அஞ்சூத்தி அறுபது ரூபாய் அடிச்சது வெறும் அஞ்சூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே. மூவாயிரம் ரூபாய் அடிச்ச வீர அரிசி வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் அடிச்ச சந்திர சோப்பு வெறும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. முன்னூத்தி எழுபது அடிச்ச காவடி கற்பூரம் வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. முன்னூத்தி இருபது அடிச்ச சன்லைட் வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல பிங்க் இருக்கு, ஜெல்லோ இருக்கு, கிரீன் இருக்கு, எல்லா நிறத்திலேயுமே இருக்குது. முன்னூத்தி இருபது அடிச்ச சன்லைட் வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய் மட்டுமே. வாஷிங் லிக்விட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அடிச்ச வாஷிங் லிக்விட் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் மட்டுமே. இந்த மாசம் ஃபுல்லா இந்த ஆஃபர் உங்களுக்காக இருக்குது மக்களே. மீரா சியாக்கா பவுடர் வாங்கினா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் டெட்டோல் சோப் ஃப்ரீயா தராங்க. சின்ன குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் ஒன்று பம்பஸ், சிமோட் பம்பஸ் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிச்சது வெறும் எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டுமே.
லார்ஜ் பெம்பர்ஸ் ஆயிரத்தி இருநூறு ரூபா அடிச்சது வெறும் எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேன்னு பாக்குறீங்களா? எங்கட நம்ம ஈரே மல்டி மார்ட்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதம் ஃபுல்லா ஆஃபர் தந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது இடம் பாத்தீங்கன்னா எங்க இருக்குண்டா, உரும்புரா சந்தையிலிருந்து கோப்பாக்கி சென்று கொண்டிருக்கிற பாதையில உரும்புரா சந்தையிலிருந்து நூறு மீட்டருக்கு அண்மையில அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கடையின் லொகேஷன், கடையின் டெலிஃபோன் நம்பர் எல்லாம் வீடியோல போட்டுக்கொள்றேன் மக்களே. இந்த மாசம் ஃபுல்லா அதிரடி ஆஃபர் தான், மறக்காதீங்க, இங்க வாங்க. மூணு மாசம் தான் இந்த கடை திறந்து எல்லா பொருளுமே சிறந்த விலைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஈரே மல்டி மார்ட்ல அழகு சாதன பொருட்களுக்கும் ஒஃபரா என்று கேட்டீங்களா கட்டாயம் இந்த ஒஃபர் தராங்க. பேஸ் வாஷுக்கெல்லாம் ஏழு சதவீத ஆஃபர் தந்து கொண்டிருக்கிறாங்க. அடிச்ச பிரைஸ்ல இருந்து ஏழு சதவீத ஆஃபர் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை விட அழகு சாதன பொருட்களும் இன்னும் பற்பல பொருட்கள் இருக்குது மக்களே. ஊதுவத்தி எல்லாம் ஒவ்வொருல கொடுக்குறாங்களா? அறுநூறு ரூபா அடிச்ச ஊதுவத்தி வெறும் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்க. செடி சமன் பாதி விலையில கொடுக்குறாங்க மக்களே. இங்க வாங்க. இருநூற்றி பத்து ரூபா மூன்று ஜோக்கெட் எடுத்தீங்கன்னா ஒரு ஜோக்கெட் உண்டு ஃப்ரீயா தராங்க மக்களே. இது ஜோடா எடுத்தா தண்ணி போத்தல் உண்டு ஃப்ரீயா தராங்க. முன்னூறு ரூபா கொக்கோ கோலா சோடா எடுத்தா நூறு ரூபா தண்ணி போத்தல் உண்டு ஃப்ரீயா தராங்க மக்களே. நானூறு ரூபா அடிச்ச பெப்சி சோடா முன்னூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டுமே மெகா ஆஃபர் உண்டு மக்களே, உங்களுக்காக காத்திருக்குது. நாங்கள் இப்ப நின்று கொண்டிருக்கிறது ஈரே மல்டி மால் நின்று கொண்டிருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா என்றால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், அதை விட பாத்தீங்கன்னா என்றால் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான பொருட்களும் இங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாமே சிறந்த விலைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான உடுப்பு ஐட்டங்கள், சின்ன குழந்தையிலிருந்து பெரியாக்களுக்கு தேவையான உடுப்பு ஐட்டங்கள் தச்சபடி கொடுக்குறாங்க. எல்லாமே சிறந்த மெகா ஆஃபர்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளுக்கு தேவையான உடுப்பு ஐட்டங்கள் எல்லாம் தச்சபடியே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்களுக்கான சரம் தச்சபடி கொடுக்குறாங்க, வெறும் அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே. இப்ப த இப்ப நார்மலா சரம் ஒன்று வெளியில ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறு ரூபா விற்கிறாங்க. அதை நீ வேண்டி தைக்கிறதெல்லாம் எவ்வளவோ செலவு. இவங்க தச்சபடி விற்கிறாங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஈரே மல்டி மாட்டுல குழந்தைகளுக்கு தேவையான ஆடைகளும் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது இனி மழை காலம் பண்ணபடியா குழந்தைகளுக்கு தேவையான ஸ்வீட்டர், தொப்பி, சொக்ஸ் எல்லாமே செட்டா கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான ஆடைகள் இருக்குது. அதை விட பெரியாக்களுக்கு உரிய ஆடைகளும் இருக்கு, சின்ன குழந்தைகளுக்கு தேவையான ஆடைகள் எல்லாம் இருக்குது. இந்த மல்டி மார்ட் கிழமையில ஏழு நாளுமே திறந்திருக்கும். அதாவது விடிய ஆறரையில இருந்து இரவு பதினோரு மணி மட்டும் திறந்திருக்கும். இந்த ஷாப்புல பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே சிறந்த மலிவான விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மல்டி மார்ட், அதாவது ஈரே மல்டி மார்ட் போன் நம்பரை ஸ்கிரீன்ல போட்டுக்கொள்றேன், லொக்கேஷனையும் வீடியோல போட்டுக்கொள்றேன் மக்களே. ஏழு நாளுமே இந்த மல்டி மார்ட் திறந்திருக்கும். அதாவது இந்த மா- மாசம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதிரடி ஆஃபர்ல எல்லா சகல பொருட்களும் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்க வாங்க மக்களே, இந்த மாசம் ஃபுல்லா ஆஃபர் இருக்கு, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அடிச்சு அஞ்சு லிட்டர் தேங்காய் வெறும் ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தந்து கொண்டிருக்கிறாங்க.
வெள்ளி வெறும் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்களா? ஒரு கிலோ வெள்ளை கோதுமை நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்களா? ஒரு கிலோ செத்தல் வெறும் அஞ்சூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறாங்களா? ஈரே மேட்டி மாட்டுல இந்த சூப்பர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் எல்லாம் அதிரடி ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் திறந்து மூன்று மாசம் என்றபடியால எல்லா பொருளுமே சிறந்த ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதை விட அழகு சாதன பொருட்கள், இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கு மக்களே. இந்த மாசம் ஃபுல்லாவே அதிரடி ஆஃபர் தான். சில பொருட்கள் வாங்கினா சில பொருட்கள் ஃப்ரீயா எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட பாத்தீங்கன்னா இங்க பார்க்கிங் வசதி எல்லாம் பிரம்மாண்டமா செய்திருக்கிறாங்க. நீங்க கார்ல வரண்டா கார்ல வரலாம், பைக்ல வரண்டா பைக்ல வரலாம், ஆட்டோல வரண்டா ஆட்டோல வரலாம். இப்படி பார்க்கிங் வசதி சும்மா பிரம்மாண்டம் எல்லாம் செய்திருக்கிறாங்க. உண்மையில நீங்க இங்க வாங்க, இந்த ஆஃபரை தவற தவற விடாதீங்க மக்களே. இந்த மாசம் ஃபுல்லா ஆஃபர் தான். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அதிரடி ஆஃபர்ல கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.